அதேபோல் ஜென்ம ராசியில் சனி அமர்ந்து உங்கள் பிடிவாதத்தினால், உங்கள் வீண் கோபத்தினால், உங்கள் புரிதல் இல்லாத தன்மையினால் பல உறவுகளை, பல நட்பு வட்டாரங்களை இழந்திருப்பீங்க. தேவையில்லாத அவசரப்பட்டு பட்டு பட்டுன்னு எங்கேயும் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. வார்த்தைகளால் வீண் வம்புகளில் பிரச்சனைகள்லாம் மாட்டுவீங்க. ஆக அன்பர்கள் வீண் சவடால் விடுறது, தேவையில்லாமல் பேச்சுவார்த்தைகளில் பேசிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் படபடன்னு குறைச்சிடுறது நல்லது. உறவுகள் கிட்ட பெருசாக ஈகோ பார்த்துக்கிடாதீங்க. விட்டு கொடுத்து இறங்கி போய்க்கிறது மிக மிக நல்லது. ஏதோ போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வேலையை பார்க்கறது மிக மிக சிறப்பு, அதான் நல்லதும் கூட. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் ரீதியாக நான் பெரிதாக ஏற்றம்னு சொல்ல முடியாது. உத்தியோகம், பொருளாதாரம் உட்பட எல்லாவற்றிலும் ஒரு அழுத்தம் இருக்கதான் செய்யும். பெரிய அளவு நகர்வுக்கான அமைப்புகள், சிறப்பான அமைப்புகள் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இங்கே எதுவும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஒரு ஏற்ற இறக்கத்தை வழங்குகின்ற காலகட்டமே தவிர, ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சி எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இருபத்தி ஐந்தான்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதன் அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு பத்து சதமான அதிகபட்சம். சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது.
ஆக இந்த பத்து சதவிகித பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. சதயம் சதய நட்சத்திரத்து நண்பர்களே, சதயத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கும்ப ராசிக்குள்ளாக வருகின்ற ஒரு முழு நட்சத்திரம் இது. ஆக சதய நட்சத்திரம் கும்பராசியில் இருக்குங்க. கும்பராசியிலிருந்து தான் இந்த சனி தற்பொழுது பெயர்வு பெறுகின்றார் அப்படிங்கிறது உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒன்று. அப்போ ஏற்கனவே ஒரு ரெண்டு ரெண்டரை ஆண்டு கால மட்டமாக ஜென்ம சனி அமைப்புகளில் கொஞ்சம் அடி வாங்கிக்கிட்டு இருக்கிற நட்சத்திரம் தான் சதய நட்சத்திரம். ஏன்னா ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு கடுமையான அமைப்பு அப்படின்னு சொன்னாலும் கூட, ஏன்னா ஏழரை நாட்டு சனி, செவன் அண்ட் ஆஃப் சேட்டன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பயப்படுறது உண்டு. அதுலேயும் மிக முக்கியமான கரு அப்படின்னு சொன்னால் அது ஜென்ம சனி தான். அதாவது வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டான பீரியட். அந்த ஜென்ம சனியில் தான் அப்படியே ஜென்ம ராசி மேலே போவார், அப்படியே அழுத்துவார் எல்லாவற்றையும். அதில் தான் கொஞ்சம் தொந்தரவுகள் கூடுதலாக இருக்கும். அந்த ஜென்ம சனி விலகுது. அப்போ ஏழரை சனி முடிஞ்சிச்சா, அது முடிய என்ன ரெண்டரை வருஷம் இருக்குது. இந்த ஜென்ம சனி விலகிறது நமக்கு ஓரளவு பரவாயில்ல, அந்த ப்ரெஷர் குறையும் அப்படின்னு நம்ம மூச்சு விடுறதுக்குள்ளே ராகு உள்ளே வந்துடுவா. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த காலகட்டம் ஜென்ம சனி விலகிறது ஓரளவுக்கு நல்ல அமைப்பு. நான் பெருசாக அங்கே ஏற்றம் இங்கே ஏற்றம் அப்படின்னு சொல்கிற அளவில் வெளிப்படையாக சொல்லணும்னா இல்லை. ஏன்னா ஜென்ம சனி விலகினாலும் அவர் பாத அமைப்புகளுக்குள்ளே போகிறார். இது ஒரு மூணு நாலு விஷயங்களில் உங்களுக்கு கொஞ்சம் நற்பலன்களை தரும். என்ன மூணு நாலு விஷயங்களுக்குள்ளே? ஜென்ம ராசியிலேருந்து போகிறதுனால ப்ரெஷர் குறையும், ஃபஸ்ட்டு பாயிண்ட். அந்த மனநிலையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாமல், எந்த ஒரு தெளிவும் இல்லாமல், எப்போவுமே ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இதை பண்ணலாமா இல்லை அதை பண்ணலாமா, எதை பண்ணுறதுன்னு தெரியாமல் உருப்படியாக அப்படியே ஒரு டல்னஸ்லேயே இருந்திருப்பீங்க. அந்த டல்னஸ் போகும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த காலகட்டம், இந்த சனி பெயர்ச்சியினுடைய காலகட்டம். அந்த டல்னஸ் விலகிரும். அதே போல் ஜென்ம ராசியில் சனி அமர்ந்து உங்கள் பிடிவாதத்தினால், உங்கள் வீண் கோபத்தினால், உங்கள் புரிதல் இல்லாத தன்மையினால் பல உறவுகளை, பல நட்பு வட்டாரங்களை இழந்திருப்பீங்க. இப்போ கிடைச்சிருமா சார்? மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சுவார்த்தைக்குள்ளே அப்படி அப்படி வருவாங்க. அந்த சூட்டோட சூடு சூடு அடங்கி இப்போ தான் கொஞ்சம் பேச ஆரம்பிப்பாங்க. அந்த உறவுகளோடு மீண்டும் சின்ன சின்ன தொடர்பு கிடைக்கும். ஜென்ம ராசியில் அமர்ந்து கடுமையான உடல் நல தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்த சனி பகவான் தற்பொழுது விலகுகிறார். ராகு உள்ள வந்து அந்த நோய் தொந்தரவை நீட்டிப்பார், ஆனாலும் வீரியம் குறையும். ஆக அன்பு நண்பர்களே, நீடித்து மருந்து எடுக்கிற மாதிரியான உடல்நிலை தொந்தரவுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த உடல்நிலை தொந்தரவுகளிலிருந்து ஓரளவுக்கு விலக்கு பெறக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் மேன்மையை பெற்றுத்தருவது மாதிரியான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஆக அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு நல்ல ஏற்றத்திற்கான காலகட்டம். படிப்படியாக படிப்படியாக முன்னேற்றங்களை நோக்கி நீங்கள் பயணப்படுவதற்கான ஒரு ஆரம்ப விதை மட்டும்தான். ஆனாலும் ஏழரை சனி இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தாங்க. திருமணம் நடைபெறும், கொஞ்சம் அந்த ப்ராசஸில் அலைச்சல்கள் ரொம்ப அதிகம் இருக்கும். அப்படி தேடி இப்படி தேடி நாலு பொண்ணு பார்க்க வேண்டிய இடத்துல நாற்பது பொண்ணு பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு போயிட்டு அப்படி இருந்து கல்யாணம் முடியும். புத்திரபாக்கியம் உங்கள் தசாபுக்தி வந்துருச்சுன்னா அது ஒன்றும் தடை செய்யாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நன்றாகவே கிடச்சிரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது, சரிங்களா? ஆக இந்த ஒரு அமைப்பை பார்த்துக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, வேறு எதுவும் பெரிதாக நான் சொல்கிற அளவில் சிறப்பு அப்படின்னு சொல்லி கிடையாது, சரிங்களா? கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு சனி போகிறார். ரெண்டாம் இடத்துல எப்பெல்லாம் சனி இருக்காரோ கொடுக்கல் வாங்கல், நீங்கள் பணம் கொடுத்தாலும் சரி, பணம் திரும்ப தரேன்னு சொல்லிட்டு வாங்கினாலும் சரி, ரெண்டுத்துலேயுமே தொந்தரவுகள் ஏற்படும். பார்த்து இருக்க வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக ஏதாவது வாக்கு கொடுக்குறீங்க, இதை பண்ணித்தரேன், அன்னைக்கு பண்ணித்தரேன், இன்னைக்கு பண்ணித்தரேன், வாக்கு கொடுங்க. ஆனால் கால வரையறை இன்றி கொடுங்க. அது என்னங்க கால வரையறை இன்றி? இந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லுங்கள், வெள்ளிக்கிழமை காலைல முடிச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லாதீங்க. வெள்ளிக்கிழமை மதியம் கூட ஆகலாம். ஆனால் நீங்கள் காலையில் முடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னு அவர் நினச்சி காலையில் வந்துட்டு கேட்பார், கொடுக்கலன்னா பேர் கெட்டு போயிடும். அதனால் கால வரையறையின்றி வாக்கு கொடுங்க. தேவையில்லாத அவசரப்பட்டு பட்டு பட்டுன்னு எங்கேயும் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. வார்த்தைகளால் வீண் வம்புகளில் பிரச்சனைகள்லாம் மாட்டுவீங்க. ஆக அன்பர்கள் வீண் சவடால் விடுறது, தேவையில்லாமல் பேச்சுவார்த்தைகளில் பேசிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் படபடன்னு குறைச்சிடுறது நல்லது. குறைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சிறப்பு. யாகாவராயினும் நாகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா அப்படி இல்லைங்களா? மகான், அவரில் ஒரு மகான், சரிங்களா? அந்த ஆறு அறிவுலாம் இல்லை, அவர் ஏழு எட்டு ஒன்பது பத்து அறிவு கூட இருந்திருக்கும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு மகான், அப்பேற்பட்டவர். அதனால் அதை கொஞ்சம் பின்பற்றிக்கிறது மிக மிக நல்லது. அந்த அளவுக்கு ஒரு மேன்மையான ஒரு கருத்தும் கூடாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில, குடும்ப உறவுகளுக்கு இடையில, வீட்டிலேயே இருக்கக்கூடிய உறவுகளுக்கு இடையில அடிக்கடி கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும். அதனால் உறவுகள் கிட்ட பெருசாக ஈகோ பார்த்துக்கிடாதீங்க. விட்டு கொடுத்து இறங்கி போய்க்கிறது மிக மிக நல்லது. ஏதோ போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வேலையை பார்க்கறது மிக மிக சிறப்பு, அதான் நல்லதும் கூட, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் ரீதியாக நான் பெரிதாக ஏற்றம்னு சொல்ல முடியாது. உத்தியோகம், பொருளாதாரம் உட்பட எல்லாவற்றிலும் ஒரு அழுத்தம் இருக்கதான் செய்யும். பெரிய அளவு நகர்வுக்கான அமைப்புகள், சிறப்பான அமைப்புகள் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இங்கே எதுவும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஒரு ஏற்ற இறக்கத்தை வழங்குகின்ற காலகட்டமே தவிர பெரிய முன்னேற்றத்தை வழங்குவதற்கான காலகட்டம் கிடையாது. இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்க முயற்சி செய்கிறது மட்டுமே நல்லது.
அந்த ஒன்று தான் நீங்கள் பார்த்துருக்கணும், சரிங்களா? மற்றபடி இந்த காலகட்டம் பொருளாதாரம், ஆரோக்கியம், தொழில் எல்லாவற்றிலும் நிதானமாக இருங்கள். நிதானமாக மட்டுமே இருங்கள். வேறு எதுவும் பெரிதாக பண்ணாதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட பார்த்துங்க. சுய ஜாதக தசாபுக்திகள் ஒருவேளை வலிமையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தொழில் சார்ந்து ப்ரொசீட் பண்ணலாம். பிற விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல் சார்ந்து ப்ரொசீட் பண்ணலாம். ஆனால் சுயஜாதக தசாபுக்திகளும் சொல்கிற அளவுக்கு பெருசாக க்ரோத் இல்லையா, பெரிய அளவில் அகலக்கால் எதுலேயும் வைக்காமல் இருக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டிக்கிறது நல்லது. ரெண்டாவது, இறைவன் காலபைரவ பெருமானினுடைய வழிபாடு தலை சிறந்த வழிபாடு. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.